Hamshi Organic இனிய வணக்கம். நான் உங்கள் கௌதமன். நம்ம போன வாரம் இதில் சிறுகீரை போட்டிருந்தோம். சிறுகீரை, அரைக்கீரை, புளிச்சக்கீரை இதெல்லாம் போட்டிருந்தோம். இந்த கீரைகள் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்ப்போம். கொஞ்சம் காற்று அதிகமாக இருந்தனால போன வாரம் போட்டதில் இந்த ஓஸ் சைடில் மட்டும் கொஞ்சம் கீரை விதைகள் சரியாக விழுகலை, அதில் மட்டும் முளைக்கல. ஓரளவுக்கு மற்ற கிழமை நல்லா முளைச்சிருக்கு. நம்ம இந்த கீரை விவசாயத்தை தொடர்ந்து பண்ணுறோம். நீங்கள் கரூர் மக்களாக இருந்தால் உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. இயற்கை முறையில் நம்ம கீரைகளை வந்துட்டு சாகுபடி பண்ணுறோம். இதை வந்துட்டு நேரடியாக மக்களுக்கு கொண்டு வர்றதுக்காண்டி உழவர் சந்தை கொண்டு போகிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் கரூரில் இருந்தால் இந்த வீடியோஸை பாருங்கள். எங்கே கிடைக்குங்கிற கான்டாக்ட் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நேரடி விற்பனை இருக்குது. நீங்கள் தோட்டத்தை பார்வையிடுறதுனால நேரில் வந்து பார்வையிடலாம். இது இடம் கரூர் காக்காவாடி. இதில் கீரைகள் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்குறோம். அடுத்த வாரத்தில் கீரைகள் அறுவடை வந்துடும். அடுத்து காய்கறிகளும் நம்ம தொடர்ந்து கொடுக்கணுங்கிறதுக்காண்டி பண்ணிகிட்ருக்கோம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.